ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் அப்படியே பேசி முடிச்சுட்டு டக்குன்னு வச்சிடுறாங்க அனு. அதனால ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் ராகவ் இங்கே பாருடா, என்னடா ஆச்சு, அனு டக்குன்னு ஃபோனை வச்சுட்டாங்கடா அப்படிங்கிறாங்க. சரிடா வேலை இருக்கும் வச்சுருப்பாங்க விடு அப்படிங்கிறாரு. இல்லைண்ணா நான் பார்த்தே ஆகணும், அணுவை பார்த்து 3 நாள் ஆச்சு அப்படின்னு நை நைங்கிறாரு. என்னடா நீ இப்படிங்கிற, 3 நாள் நான் அந்த அபி மூஞ்சில் முழிக்காமல் நான் சந்தோஷமாக இருக்கிறத உனக்கு பொறுக்கலையா அப்படிங்கிறாரு. ப்ளீஸ்டா எனக்காகடா, முதல்ல உனக்கு சீக்கிரம் நிச்சயம் முடிஞ்சோடனே உனக்கு அடுத்த நாளே கல்யாணத்தை பண்ணி தொலைக்கணும், எனக்கு பெரிய டார்ச்சராக இருக்குது. டே அப்படிலாம் சொல்லாதண்ணா, நான் அந்த தம்பி லட்சுமண மாதிரி காடுக்கு போனாலும் சரி வனவாசம் போனாலும் சரி உன் கூடவே வந்து உனக்கு தொல்லை கொடுத்துட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. ச்சே அப்படிங்கிறாங்க. டே வாடா நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. என்னது பார்க்கணுமா? ஆமாடா ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் வர முடியாது, அவள் வீட்டுக்கெலாம் வர முடியாது, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் அவளை பார்த்து 3 நாளாச்சு, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் இல்லை, அவங்க பாவம் விடிய விடிய தச்சுக்கிட்டு இருக்காங்களாம், ரொம்ப கஷ்டமாக சொன்னாங்க. அபி பாவம் அனு பாவம்டா, நம்ம ஏதாவது இந்த நேரத்தில் காசு கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு உழைப்பாவது உழைச்சி கொடுப்போமே அப்படிங்கிறாங்க. முடியவே முடியாதுங்கிறாங்க. உன் கையை காலாக நினச்சி கெஞ்சி கேட்குறேன்னா அப்படின்னு சொல்லி எப்படியோ சம்மதத்தை வாங்குறாங்க. கெஞ்சி கூத்தாடி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முரளி வராங்க. இவங்கெல்லாம் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க ட்ரெஸ் எல்லாம். வந்தோன்னே வாங்க சார் வாங்க அப்படின்ட்டு, இங்கே பார்த்தீங்களா நாங்கள் 40 பெட்டி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னோன்னு அவருக்கு வயிறு எரியுது. அடி பாவிகளா சீக்கிரமாக தச்சு முடிச்சிட்டீங்களா, எப்படிடி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் அபி நீங்கள் சபதத்தை நிறைவேற்றுங்கிறக்காண்டி இப்படி இல்லாமல் பண்ணணும் கஷ்டப்படணும் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி போட்டு விடுறாரு. ஏன்னா சொல்லிக்கிட்டே தான் மனசில் நினச்சிக்கிட்டே தான் போட்டு கொடுக்குறாரு பயங்கரமாக. அதுக்கப்புறம் சொன்னால் இவன் எங்கே கேட்குறா அப்படின்னு அபி அத்தை கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது சார், நான் விட்ட சவாலில் இந்த மாதிரி பணம் தான் பெருசுன்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு முன்னாடி நான் ஜெயிச்சு காமிக்கணும், என் கௌரவத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறாங்க. கிழிச்சிங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வாங்க தம்பி சாப்பிடுவோம். இந்த நேரத்தில் ஒரு பச்சை தண்ணி கூட எனக்கு இறங்காது, இதில் சாப்பாடு வேறையா அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகிட்டு போகிறாங்க. போன போக்கில் இங்கே மாமியாரை பிடிச்சி உழுப்பு உழுப்புன்னு உழுப்புறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், அந்த வீட்டில் அபி இருக்கிறனால என்னால் வர முடியலை, நீங்கள் இருக்கீங்களே ஒன்றுனாவது பண்ண முடியுதா அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. என்ன மாப்பிள்ளை பண்ணுறது, நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் பேச வேண்டியதானே, என் பேச்சுக்கு இங்கே எங்கே மரியாதை இருக்குது, ராகவ்கிட்ட முடியாதுன்னு சொல்லுங்கள். அது எப்படி பெத்த அம்மா மாதிரி பார்க்குறான், இந்த நேரத்தில் அம்மா மய மாதிரி பார்த்தானே அம்மா மாதிரி பார்த்தானே டக்குன்னு சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் நான் காரியம் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது, என் மாமியா காரியம் நான் ஏதாவது சொன்னால் அதுக்கு எதிர்மறையாக பேசிடுறா, ஒன்றுமே என்னால் பண்ண முடியலையே அப்படிங்கிறாங்க. இப்படியே இருந்தால் அவங்க கல்யாணம் முடிஞ்சிரும் போல இருக்குது, எனக்கு அபி கிடைக்க மாட்டா அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நான் சொன்னேங்கிறக்காண்டி நீங்கள் அஞ்சலியை கல்யாணம் பண்ணீங்க, எனக்கா நீங்கள் இப்படி பண்ணல, உங்களுக்காக நான் அப்படி நான் இது பண்ண மாட்டேனா, கண்டிப்பாக இந்த நிச்சயம் கல்யாணத்தை நான் நிறுத்தியே தீருவேன் நிச்சயம் நடந்தாலும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னமோ பண்ணுவீங்களோ எது தெரியாது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, எனக்கு நான் செம்ம காண்டாயிருவேன் அப்படின்னு கத்துறாங்க. ரெண்டு பேரும் வல்லு வல்லுன்னு தெருநாய் மாதிரி அடிச்சுக்கிறதுங்க. அதோட முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அபி அனுவும் காமிக்கிறாங்க. சீக்கிரம் போதுடி வாடி வந்து படுவாடி, இல்லைக்கா எல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆகாசும் ராகவும் வந்துடுறாங்க. வந்த கையோட வாங்க தம்பி வாங்க அப்படின்னு எல்லாரும் உபசரிக்கிறாங்க.
சும்மா தான் பார்த்துட்டு போகலாம், எப்படி போயிட்டுருக்கு வேலை அப்படின்னு பார்க்க வந்தோம் அப்படின்னு ராகவும் ஆகாஷ் சொல்கிறாங்க. அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவ்வளோ அன்பாக உபசரிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.